அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கோடி கோடியாய் பணம் உங்கள் வீட்டில் குவிய உங்கள் குடும்பத்திற்கு பண ஈர்ப்பு இருக்க வேண்டும். அதாவது பண வசியம் இருக்க வேண்டும். பணத்தின் கடவுளாக நாம் வணங்குகின்ற குபேர பகவான், இந்த குபேர பகவானின் அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைத்துவிட்டால் நிச்சயம் உங்கள் குடும்பத்திற்கு பண ஈர்ப்பு என்று சொல்லப்படும் பண வசியம் ஏற்படும். அதற்காக நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை வருகின்ற தீப ஒளி திருநாளில் அதிகாலையில் வாட்ஸ்அப் மூலமாக குபேர மூல மந்திர உபாசனை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தரப்போகின்றேன். இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஐந்து முப்பது மணிக்குள் இந்த உபாசனை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். மூன்று பாடங்களாக, அதாவது குபேர பகவானின் மிக சக்தி வாய்ந்த அதர்வண வேத மூல மந்திரம், அதை சொல்லும் முறை மற்றும் குபேர பகவானின் அருள் உங்களுக்கு கிடைத்து விட்டது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளும் ஆறு அறிகுறிகள். இந்த மூன்று அற்புதமான விஷயத்தையும் தீபாவளி அன்று வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு சொல்லித்தரப்போகின்றேன். அன்றே அதிகாலை நேரத்திலேயே உங்களுக்கு மானசீக தீட்சையும் தரப்போகின்றேன். இந்த உபாசனையை அனைவரும் எடுத்துக்கலாம். ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் என அத்துணை பேரும், திருமணமானவர்கள், திருமணமாகாதவர்கள் என அத்துணை பேரும் எடுத்துக்கொள்ளலாம். எந்த விதமான வாழ்க்கை முறையையும் நீங்கள் மாற்ற தேவையில்லை. எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. ரொம்ப அற்புதமான குபேர உபாசனை தீபாவளி என்று தரப்படுகின்றது. இந்த குபேர உபாசனை தீபாவளி பூஜைக்கு லக்ஷ்மி குபேர குடுவை வாங்கும் அத்துணை பேருக்கும் எந்தவித கட்டணமுமின்றி சொல்லித்தரப்படும். ஒருவேளை உங்களால குடுவை வாங்க முடியல அல்லது தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய முடியல அப்படிங்கிற சூழல் இருக்கிறவங்க இந்த உபாசனை மட்டும் நான் எடுத்துக்க விருப்பம்னா அதற்குண்டான குரு காணிக்கை குறைந்த அளவே நாங்கள் தீர்மானம் பண்ணியிருக்கோம். அந்த குரு காணிக்கை செலுத்தி இந்த உபாசனையை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை பெண்கள் மாதவிலக்கு நேரத்தில் இருந்தாலும் இந்த உபாசனை எடுத்துக்கொள்ளலாம். எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஒரே நோக்கம், இந்த உபாசனை எடுக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் கோடி கோடியாய் பணம் குவியும் நம்பிக்கை இருக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குபேர் உபாசனின் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய குரு காணிக்கை விவரங்கள் வழங்குகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.